Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு இட்லி தான் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோன்னா. வாங்க இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு இட்லி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு அதை ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் ஆப்ப சோடா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கிளறிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி தேவையில்லை, கொஞ்சமாக. இது கூடவே கொஞ்சம் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்துடலாம். இரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மூடி வச்சிடலாம். பதினஞ்சுல இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். அது போலவே இன்னொரு தட்டுலையும் ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் ஏற்கனவே ஆல்ரெடி. தட்டுகளை உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் அது மாதிரி கலந்துட்டோம்னா சாப்பிடாத குழந்தைகள்லாம் ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே நான் ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சூப்பருங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.